ஆ ஆ.
வணக்கம், என் பேர் வந்து எம்பி லோக விக்னேஷ். ஃபஸ்ட்டு வாட்டி வந்து நான் பூணூல் அணியிறேன். இது எனக்கு ரொம்ப இனிய இதுவாக இருந்தது, அனுபவமாக இருந்தது. அடுத்த வாட்டி இப்போ என்ன மாதிரி இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி போடணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஓம் ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்மா குமாரபீடம் சார்பில் ஆவணி ஆவிட்டத்தையொட்டி பூணூல் அணியும் திருவிழா சென்னை அடுத்த வேப்பம்பட்டு பெருமாள் நகரில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஜோதிடர் கல்யாணசுந்தர ஆச்சாரியார் தலைமையேற்று விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்த சிறுவன் உள்பட ஏராளமானவர்களுக்கு பூணூல் அணிவித்து சம்பிரதாயங்களை மேற்கொண்டார்.
ஆயுஷ ரூபம் சமர்ப்பயாமி.
வழக்கமாக பிராமணர்கள் மட்டுமே நடத்தும் இந்த விழாவை விஸ்வகர்ம சமுதாயத்தை சேர்ந்த ஜோதிடர் கல்யாண சுந்தரம் நடத்தியது அந்த பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
நமத்த பரி கற்பூரம்
ஓம் ஸ்ரீமத் விராட் விஸ்வகர்ம குமாரபீடம் நடத்திய இந்த விழாவில் அதன் நிர்வாகிகள் ரவிச்சந்திரன், பாரத் அருண், நடராஜன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
கிட்ட வச்சு
பூணூல் அணிந்தவர்களுக்கு பெருமாள் நகர் குடியிருப்போர் சங்க தலைவர் இளங்கோவன், செயலாளர் சிவா, பொருளாளர் மயில்வாகனன் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
சமேத ஆவணி அவிட்டம் பூணூல் அணியும் விழா, உபகர்மா உபநயனம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு. இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் ஆவணி அவிட்டம். எப்பொழுதுமே இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அந்த நட்சத்திரம் ஆடி மாதத்திலே வந்துடுது. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஆவணி அவிட்டம் RGP நகர் ஃபேஸ் 2 பெருமாள்பட்டு கிராமத்தில் இந்த ஆவணி அவிட்ட பெருவிழா மிக சீரும் சிறப்புமாக நடந்தேறியது. ஒரு 70-80 பேர் கலந்து கொண்டார்கள், விஸ்வகர்ம பொதுமக்கள். அதில் ஒரு குழந்தைக்கு உபகர்மா உபநயனம் பூணூல் கல்யாணம் நடைபெற்றது. அந்த பையனுக்கு ரொம்ப சந்தோஷம். பூணூல் கல்யாணம்னா அது வந்து ரொம்ப விமர்சையாக செய்யணும். அந்த விமர்சையாக நம்ம வந்து அதை வந்து பண்ணல, ஷார்ட்டாக அதை வந்து நம்ம வந்து முடிச்சிட்டோம். இந்த ஆவணி அவிட்டம் என்பது ஒரு பூணூல் வேதம் படித்தவர்கள், அந்த வேதத்தை ஓதுபவர்கள், வேத பாடசாலையில் படித்தவர்கள், இவர்களெல்லாம் அந்த ஆவணி அவிட்டத்தன்னைக்கு பூணூல் மாற்றணும், பூணூல் மாற்றணும். அந்த பூணூல் என்பது ஒரு முடிச்சு, அந்த முடிச்சு பேர் பிரம்ம முடிச்சு.
மொத்தம் வந்து ஒரு மனிதன் போடக்கூடிய 4 முடிச்சு போடணும். முன்னாங்கு 12 இழை, 12 இழை போடணும். ஒரு முடிச்சு போடும் அவர் தான் உபகர்மா உபநயனம் பண்ணி பிரம்மச்சரியம் அவர் தான் போட்டிருக்கார், அவர் தான் செய்யணும். 2 முடிச்சு போடுறவங்க, அதாவது 3 3 6 6 நூல் போடுறவங்க திருமணம் ஆனவங்க, நான் வந்து திருமணம் ஆயிடுச்சு எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள். இந்த அடுத்தது 3 முடிச்சு போடுபவர்கள் தாய் தகப்பனார் யாரேனும் இல்லாதவர்கள் அடுத்த 3 முடிச்சு போடணும். பிரம்ம சொல்லுங்க. இந்த லோகத்தில் ஆங்காங்கே ஆவணிய விட்ட பூணூல் அணி விழா நடந்தேறி கொண்டிருக்கிறது, நடந்திருக்கிறது.
அப்படியே இருங்க, அப்படியே.
நாளைக்கு காயத்ரி ஜபம் மந்திரங்களில் தலைச்சிறந்தவராக கருதப்படுகின்ற காயத்ரி மந்திரத்திற்குரிய காயத்ரி தேவி சூரியனுக்கு சக்தி தருபவளாக திகழ்கின்றாள். அத்துடன் தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவளாகவும் காயத்ரி இருப்பதால் காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து கூறுபவர்களுக்கு அனைத்து சக்தியும் பொருளும் பெருகும், ஆபத்துகள் தானாகவே விலகிச் செல்லும் என்பதை அடுத்து இந்த மந்திரத்தை கூற வேண்டும் என்று அதன் சிறப்புகள். மந்திரங்களின் தாய், மந்திரங்களின் தாய் தகப்பனார் விஸ்வகர்மா, மந்திரங்களின் தாய் காயத்ரி. ஆவணி அவிட்டத்திற்கு மறுநாள் ஜபம் செய்வதற்கு உகந்த நாளாக பண்டைய காலம் விஸ்வகர்மா காலம் இருந்து கடைபிடிக்கப்படுகிறது. அதனால் இன்று முதல் காயத்ரி மந்திரத்தை அனைவரும் கூறி பலன்களை பெற்றிடலாம். வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி விஸ்வகர்ம ஜெயந்தி வருகிறது. அதற்கு நம் விஸ்வகர்ம சொந்தங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். ஒத்துழைப்பு கொடுத்து நடத்தி தரும்படி உங்களெல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் இளங்கோ. இந்த நகரோட குடியிருப்போர் நலசங்க, காளத்தீஸ்வரர் குடியிருப்போர் நலசங்கத்தின் தலைவராக இருக்கேன். சார் வந்து குடியிருப்போர் நலசங்கத்தின் செயலாளர் சிவா சார் அவர். குடியிருப்போர் நலசங்கத்தின் பொருளாளர், துணை பொருளாளர் அண்ணன் ரவி அண்ணன் கூட இருக்காரு.
இங்கே விஸ்வகர்மா இன்னைக்கு பூநூல் அணியும் விழா நடத்தணும்னு சொல்லிட்டு ஆணை ஆவட்டம் பண்ணணும்னு சொல்லி எங்கள் நகரில் இருக்கிற அண்ணன் கல்யாண சுந்தரம் கேட்டுக்கிட்டாரு. எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு எங்கள் நகர் சார்பாக நாங்கள் அனைவரும் சேர்ந்து இந்த விழா சிறப்பாக அமைய எங்களுடைய முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்குறோம். நன்றி.
விஸ்வ.